ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு வீடியோ போட போகிறோம். என்ன வீடியோனா prank video தான். ஆனால் நான் சரக்கு சாப்பிட்ற மாதிரி, ஓகேவா? அது prank பண்ணுறோம். எப்படின்னா, என் ஒய்ஃபு வாரத்துக்கு ஒரு நாள் சண்டே மட்டும் தான் பர்மிஷன் சரக்கு சாப்பிட்றது. அது மீறி சாப்பிட்டா சண்டை தான் வரும், பயங்கர சண்டை வரும். ஆனால் அது நடந்திருக்கு. அது நீங்கள் பார்க்கணுன்னா நான் வீடியோ போட போகிறேன், ஓகேவா? என்னன்னா வாட்டர் can இருக்குது. வாட்டர் can lemon can மாதிரி சரக்கு வெள்ளை கலர் தெரியும். தண்ணி ஊற்றிட்டு வச்சுருக்கோம், ஓகேவா? தண்ணி ஊற்றிட்டு ஏன்னா என்ன மாட்டேன்னா, சரக்கு சாப்பிட்டா எந்த மாதிரி என்னோட ரியாக்ஷன் எப்படி நடந்துப்பேன், சரக்கு சாப்பிடலாம் நான் எப்படி இருப்பேன்னு அவங்களுக்கு மட்டும் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒரு ஒரு பேச்சும் ஒரு ஒரு நடவடிக்கையும் அவங்க தெளிவாக கண்டுபிடிச்சிருவாங்க. அதான் இது ஒரு prank. அது நீங்கள் வாங்க வீடியோவில் பாருங்கள், ஒரு நல்லா காமெடியாக இருக்கும், பாருங்கள். அதாவது நம்ம சாப்பிட்டு கொஞ்சம் வாந்தி எடுக்கிற மாதிரி ஒரு பிளான். சாப்பாடு வச்சுட்டேன், சாப்பாடு வச்சுட்டு சாம்பார் சாம்பார் ஊற்றிட்டேன். இது கொஞ்சம் இது மாதிரி வாங்கி மிக்ஸ் பண்ணிப்போம். மிக்ஸ் பண்ண ஓரம் தெரியாமல் ஓரம் மறைச்சி வச்சுருவோம், இங்கே வச்சுருவோம், ஓகேவா? கிளாஸ் நாளைக்கு ஊற்றி வச்சு கிளாஸ் சரி சாப்பிட்ற கிளாஸ் எல்லாமே ஏழு பக்கவாக இருக்கும். அப்புறம் ஆம்லேட் இருக்கு. ஏன்னா மறுபடியும் பாப்பா ஸ்நாக்ஸ்க்காக நம்ம பிரெட் ஆம்லேட் கேட்டாங்க. பிரெட் ஆம்லேட் போட்டு முட்டை மீந்துச்சு, அதாவது நம்ம ஆம்லேட்டு கொஞ்சம் இருக்குது. அது வந்து இது கொஞ்சம் நல்லா இருக்கும். அது சாப்பிட்டா சரியாக சாப்பிட முடியும். ஆம்லேட்டாக இருக்கு, வச்சுருக்கோம். சரக்கு கேட்குது, நம்ம சரக்கு ஊற்றி
என்ன குடிக்கிற?
குடிக்கலமா.
எதுக்கு இந்த பாட்டில ஊத்தி குடிக்கிற? இந்த பாட்டில எதுக்கு ஊத்தி குடிக்கிற? என்னது இது? மாவு வாங்கிட்டு போற கேப்ல இவ்வளவு வேலை பார்த்து வச்சுக்கிற, ஏன் இந்த மாதிரி பண்ற நீ? எத்தனை வாட்டி சொல்ற இந்த மாதிரி சாப்பிடாதேன்னு? எதுக்கு இப்படி உங்களை கஷ்டப்படுத்துற?
என் மொத்தமே எப்பா தெய்வமே, சரக்கு சாப்பிட சொல்லிடுறாரு. சரக்கு இல்லை, தண்ணி. நான் வாரத்துக்கு ஒரு நாள் கேம்புக்கு கோயம்புத்தூர்ல ஈவினிங் அந்த மாதிரி ஞாபகம் வந்து போகுது. அது டென்த்தில் மைண்ட் ஆப்ஷன் இருக்கு. சும்மா இந்த மாதிரி லைட்டாக தண்ணி ஊற்றி சாப்பிட்டா கொஞ்சம் மைண்ட் இதாக ரிலாக்ஸ் ஆகிறதுல ஒரு பழக்கத்தை சாப்பிடுறோம். சாப்பிடலாம் இல்லை, சும்மா ஒரு இதுதான்.
அது எது சைடிஸ்? முட்டை தண்ணிக்கு எவ்வளவு முட்டை சாப்பிடுவானா சைடிஸ்?
லூசு. நான் ஈவினிங் பாப்பா பிராண்ட் ஒரு ஆம்பளை இருந்துச்சுல, அது முட்டை சும்மா சாப்பிட்டு லைட்டா
அவகிட்ட புடுங்கிட்டியா அப்போ?
சாப்பிடல.
அம்மா கேட்டிருந்தா முட்டை வேணும்ட்டு.
அது போய் போன் பார்க்க போயிடுச்சு, சாப்பிடல. சும்மா லைட்டா சும்மா இது சும்மா ஒரு.
ம்.
சரி போயிட்டு வா.
வரல இன்னும்.
சரி போ போ. சாம்பார் ஆஃப் பண்ணிட்டு வா.
ஐயோ நல்லா இல்ல, நல்லது இல்ல.
சாம்பார் ஆஃப் பண்ணிட்டு வா.
சாப்பிடணும்.
சாம்பார் கைவிட, சாம்பார் கைவிடுறேன். கொஞ்சம் கொஞ்சம் ஆயிடுது. சாப்பாடு செஞ்சுடுறேன். குழம்பு வச்சு சாம்பார் வச்சுட்டேன்.
இந்த மாவு.
நான் தோசை ஊத்துறேன். நீ போய் பல்ல நான் பார்த்துக்கிறேன். உண்மையாக பண்ணுறேன். எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். கொஞ்சம் சாம்பார் கட்டி ரெண்டாவது சாம்பார் கைவிடுறேன். ஓகேவா?
தண்ணி எதுக்கு?
இந்த
தண்ணி எதுக்கு குச்சி ஞாபகம் போயிடுமா சரக்கு சாப்பிட்ட மாதிரி? அப்படின்னா உனக்கு செல்ஃப் கண்ட்ரோல் இல்லாம நீ சரக்கு சாப்பிட்டு தண்ணி வேற, தயிர் இது முட்டை வேற.
சும்மா அப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப கிடையாது.
நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னா தயவுசெய்து அதெல்லாம் விட்டுருது. உன் கூட வாழணும்னு ஆசைப்பட்டா விட்டுருடு. இல்லைன்னு வச்சுக்கேன், எதுக்கு இப்ப சிரிக்கிற நீ சம்மந்தம் இல்லாம? சிரிப்பு வருதா?
சும்மா இல்லை, நான் மைண்ட் அப்செட் பண்ணுறேன். ஃப்ரீயாக விடு விடு, எது ஒன்றே.
அதெல்லாம் பண்ணிட்டோம். வாப்பா. போ போ.
சரி சரி, அங்கே போ, வரேன் போ. கொஞ்சம் லைட்டாக நம்பிட்டேன். நான் தெரியல. ஓகேவா?
வாயேன் பாப்பா.
போனை மாற்றி உள்ள பெட்ரூம் இருக்காங்க வரும். நம்ம தலையில விட்டா என்ன பண்ணுவோம்? பாட்டை போடுவோம், டான்ஸ் ஆடுவோம். தலைக்கு போட்டால் டான்ஸ் ஆடுவோம். பாட்டை போட்டு டான்ஸ் ஆடுவோம். இன்னும் அப்படி கட்டிக்கிறோம். அவங்க கண்டுபிடிச்சி அடுத்து நடப்பு நீங்கள் பார்க்க போறீங்க. போடா, என்ன பண்ற?
வந்து சாப்பிடல. தோசையை போட்டு வச்சேன், சாப்பிடாம கீழே போட்டு. என்ன டான்ஸ் ஆடுற? தண்ணி தானே குடிச்ச? ஹலோ, தண்ணி தானே குடிச்ச நீ? தண்ணி தானே குடிச்ச? குடும்பமா இதெல்லாம்? நீ என்ன முக்கிய சாப்பிட்டு சொல்ல முடியாது. வெறுப்பேத்திக்க ஆரம்பித்தோம். எதுக்கு இப்ப டான்ஸ் ஆடுற நீ?
இப்ப எதுக்கு இப்படி ஆட்ட வச்சுருக்கீங்க? தலைவலி தான் நான் பாப்பாவே சவுண்ட் கம்மி பண்ணுன்னு சொல்றேன். தலைவலி பயங்கரமா இருக்கு. இந்தாப்பா.
ஏன் டிவி போனேன்?
வரும்.
வரலையா?
நீ டான்ஸ் ஆடுற, அப்பா ஆடணும்னா நான் தோசை சாப்பிடுறேன். நீ நிஜமா எனக்கு ரொம்ப வெறுப்பேத்துது. பாட்டுலாம் கட்டி வந்தா தலைவலி.
ஜாலி பண்ணு.
உன் நடவடிக்கை எதுவுமே சரியே கிடையாது.
ஏய், காலையிலேருந்து சாயந்தரம் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு வரேன். சும்மா ஒரு பாட்டு வச்சு இதாகும். நான் தான் வெளியே பேச முடியும். தப்பு அப்பா நீ இப்ப.
தயிர் சாதம் சாப்பிட்டேன் மதியம். கோல்டு ஆகுது, இன்னும் அதிகமா கோல்டு வேற ஆயிடுச்சு. தலைவலி இருந்துச்சு.
அப்ப என்னடா?
என்ன இங்க வரேன் ஆச்சுமா. பால் சோறு ஊத்துனேன், சாப்பிடல. தோசை சுட்டு கொடுத்து வச்சிருந்தேன், சாப்பிடல. என்னதான் சாப்பிடலான்னு இருக்கேன். ஒன்னா பிரச்சனை, சாப்பிட மாட்டேங்கிற.
இதுக்கா வா, போலாம். குத்து படம் பாருப்பா.
ஏய், வா, வா. என்ன இதெல்லாம்? எதுக்கு இப்ப டான்ஸ் ஆடுற? எனக்கு டவுட்டாவே இருக்கு. நீ சாப்பிட்டா சரக்கு சாப்பிட்டாதான் நீ டான்ஸ் ஆடுவ, இல்ல அவனே இழுத்து போட்டு செய்வ. நீ என்னமோ வேலை பாக்குற, என்னன்னு ஒழுங்கா சொல்லிட்டு போ. தலைவலி ஆல்ரெடி சொல்லிடுவேன் உன்கிட்ட. ஐயோ ஐயப்பா, தலைவலி தாங்க முடியல என்னால.
ஏன் பண்ண? ஏன் பண்ண?
டிவியே போச்சு நானு. ரிமோட் உடஞ்சாகுது. ரிமோட் வச்சு டிவி கால் பண்றது. என்ன பண்றது? ஐயோ, என்ன இப்ப பண்ண நீ? ஐயோ உள்ள. ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்கோம் மனசுக்கு இப்ப நீ? எதுக்கு இப்ப ஆனந்தி கூட கீழே விழுற? பைக் விட்டுருச்சா? உன் பைக்ல கூட ஒண்ணும் இல்லையே. நிஜமா என்ன சாவடிச்சு இந்த மாதிரி போய் சொல்ற. நீ என்ன முத்து பண்ணிருந்த?
பண்ண இப்ப திரும்பி எப்படி விளையாடுற? பண்ணு. என்ன பண்ணு? எனக்கு புரியல, என்ன பண்ணு? என்ன யார் செத்து போனா யார் வாழ்றான்னு பண்ண? எப்பவுமே குடிச்சாதானே பண்ணுவ? தண்ணி ஊத்தி குடிக்கிற என்ன கேனத்தனமா நீ எல்லாமே ஐயோ கேட்பாங்க. நீ பண்றது உனக்கே நியாயமா? யாராவது தண்ணி ஊத்தி குடிக்கூடாது சாப்பிட்டு எந்த அளவுக்கு சாப்பிட்டுருக்க பாரு. அதாவது நீ எந்த அளவுக்கு நீ ஆயிட்ட தண்ணி ஊத்தி சைடு ஆம்லேட் வேற, அதுக்குள்ள குடிச்சு தின்னு ஆம்லேட் வேற. ஆ?
அடிபடி.
குடியா? ஐயோ, இதெல்லாம் திருத்தவே முடியாது போல இருக்கு, போ. நீ என்ன சாப்பிடவே மாட்டியாடா? ஐயோ, அப்ப கூட, அப்ப கூட, ஐயோ, ஏய், என்ன பண்ற நீ? உள்ள போ. பசங்க தானே இதுக்கு எதுக்கு முத்தி இப்படி பண்ற? எதுக்கு முத்தி இப்படி பண்ற? எதுக்கு இப்படி பண்ற? எதுக்கு இப்படி பண்ற? எதுக்கு இப்படி பண்ற? எதுக்கு இப்படி பண்ற? எதுக்கு? எங்க போற? எங்க போற? எங்க போற? எதுக்கு இப்படி வாந்தி எடுத்து வச்சுக்கிற? எதுக்கு இப்படி வாந்தி எடுத்து வச்சுக்கிற? அப்ப நீ தண்ணி ஊத்தி சரக்கு சாப்பிட்டியா? எதுக்கு முத்திரி பண்ற நீ? ஆ? குழந்தைங்க எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்றீங்க? அது நாளைக்கு மதிக்குமா இருக்காம்ல. கீழே பாரு, அப்ப கீழே பாரு, வாந்தி. துடைக்கவா? என்ன துடைக்க சொல்றேன்? என்ன இதெல்லாம்? இல்ல, அதெல்லாம் நான் என்ன துடைக்க? ஆ, துடைக்கணுமா? என்ன துடைக்க சொல்ற? இந்த மாதிரி எதுக்கு பண்ற? நான் என்ன சொன்னேன்? அதெல்லாம் பழக்கம் வச்சுக்காத விட்டுருன்னு சொன்னேன் இல்லையா? புதுசு எங்க நீ நம்ம கூட சேர்ந்து நீ இந்த மாதிரி ஆகிட்டே இருக்க. ஓடி போயிரு. சூப்பரு. சும்மா நான் வேற மாதிரி இப்ப டென்ஷன் ஆட முத்துவானே. ஒரு அழுதான் லிமிட் ஆகுறேன். நீ தான் வந்து போ.
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும்.
நீ சம்பாதிச்சா நீ சாப்பிடுவ. நீ பண்ண மாதிரி அவன் பண்ணி காட்டுறான் பாரு, வாந்தி எடுக்கிறான் பாரு. குழந்தைங்க எதுக்கு இப்படி பண்ண மதிக்க மாட்டாங்கல்ல? ஏய், நான் தான் உன் பொண்டாட்டி, நான் சொல்றேன் நீ கேட்கணும். ஐயோ, என்ன தூக்கி வச்சு அப்ப நீ சரக்கு தான் சாப்பிடுறது. தண்ணி மாதிரி இருந்தா எப்படி சாப்பிடுறது? சரக்கு என்ன எங்க தண்ணி போய் சொன்ன? ஆ? என்ன தண்ணி? என்ன தண்ணி இது? நம்மது
லெமன் பகாடி தானே.
பகாடியா? என்ன லெமன் பகாடி? ஐயோ, வாந்தி எடுத்து வச்சுட்டு.
இவரு இவரு நான் ஒழுங்கா உருப்படியா வாழிச்சு உருப்படியா வாழ போறே இல்லையா? உருப்படியா வாழ்வியா? குடிச்சிட்டு சும்மா வாழ்ந்துட்டு வாழ்வியா?
சூப்பரா வாழ முடியும்.
குடிச்சிட்டு வாழ்ந்துட்டு வாழ்ந்துட்டு வாழ்வியான்னு கேட்டேன்.
இதுதான் என் வாழ்க்கை.
நீ தேவையில்லை, நீ என் தேவை எப்படி வாந்தி வந்துச்சு? அவன் அழுகுறான், தயவுசெய்து விடு முத்தம். இவர் எனக்கு உடம்பு முடியல தெரியும், நீ ரொம்ப பண்ணிக்கிறேன் என்ன அச்சுன்னு.
ஆட்டம்.
நீ எத்தனை தினமுமா வாரத்துக்கு ஒரு நாள் பர்மிஷன் கேட்டேன். வாரத்துக்கு ஒரு நாள் தானே சொன்னேன்.
ஆ,
பெரிய சாப்பிட்டேன். சாப்பிட்டு வாந்தி இருப்பாங்க, மதிக்குமா?
உண்மையா இருக்குதா?
நெஞ்சில வந்து என்ன இருக்குதோ பசங்க அது மதிக்குமா நம்மள?
எல்லாம் மீன் அழுது அது அழுது.
ஏய், வெளியே அழுகுதுன்னு அதுதான் கேட்கல. பையன் எதுக்கு வாங்க முடியாது? அவனும் அது என்ன என்ன பண்ற? என்ன செய்ய மாட்டான்? ஊத்தி கொடுப்ப, ஊத்தி கொடுப்ப, அம்மி ஊத்தி கொடுப்ப.
அவன் எனக்கு போனீங்க.
நீ ஊத்தி கொடுப்பான். ஊத்துதான் அவனே அடிப்பான், உனக்கும் அடிப்பான்.
இது இந்த காலத்துல இது வளர வரைக்கும் நான் எப்படி இருக்கு?
அப்படிலாம் இருக்காது, எல்லாரும் ஒண்ணு மாதிரி இருப்பான் நினைக்காத. அவன் என் பையன் அந்த மாதிரி இருக்க மாட்டான். ஊமா அவனுக்கு தெரியுமா முத்து என்ன முத்தே பண்ணுவீங்க? ஏய் இவரே நீ ஏந்திரா, தயவுசெய்து போயிடு, தயவுசெய்து வீட்டை விட்டு தயவுசெய்து வெளியே போயிடுங்களா? கூட்டு போயிடு. அவனே எதுக்கு கூட்டு போற? போட போயிடுவியா? ஏய் இவர் நான் கஷ்டப்பட்டு வந்து நான் புரியுதா? எதுக்கு இப்படி பண்ற நீ?
என்னடி பிரச்சனை உனக்கு?
ஏய் இந்த மாதிரி வாந்தி எடுத்து யாரும் எனக்கு தெரியல.
கடுடி மயிறு.
நான் ஏன் பயப்படணும்? நான் ஏன் எனக்கு வேலையா
அந்த கையில பிடிக்க முடியாது, கையில பிடிக்கணும்.
குடிக்கிறேன் உங்க கையில.
கையில பிடிச்சி
பாரு, ஐயோ ஐயோ ஐயோப்பா, என்னை பாரு, வெளியே எனக்கு. அவன் தெரியுமா? அவன் தெரியுமா? அவன் தெரியுமா? அவன் தெரியுமா? ஃபர்ஸ்ட் இருந்த என்னடா அப்பா உடச்சு கோவப்பட்ட நீ? அது வந்து நம்ம இன்னும் சண்டை போடாத மதிக்குமா நம்மள?
யாருக்கும் தெரியும். மத்தவங்க நீ தான் பெருசா
நான் வந்து அவன் வாந்தி காட்டுறேன் பாத்தியா? என்னடா செய்ய முடியாது, எதுவுமே கிடையாது. எத்தனை வாட்டி பாக்குறேன் கத்துக்கலாம். இப்ப எனக்கு ஆஃபீஸ் எதுக்கு இப்படி வாந்தி எடுக்கிறேன்? எனக்கு தெரியும் முத்து, நீ அங்க போய் நின்று இந்த வேலை பணிகள்லாம் செய்யும் போதே எனக்கு டவுட். நீ அந்த பக்கம் போனாலே எனக்கு டவுட்டு.
என்ன என்ன பண்ற?
சூனா பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா.
நான் வெள்ளை கலர்ல உனக்கு காட்டு தண்ணி மாதிரி, அது எப்படி கலர் சரக்கு கலர் தானே வரும், தண்ணி எப்படி வரும்?
இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
கண்டுபிடிக்கிறேன்.
ஆ ஆ போ போ போ.
நீ கண்டுபிடிச்சா பயங்கரமா இருக்கு. கண்டுபிடிக்காது. நிறைய பண்ற.
நான் கண்டுபிடிக்கல, நீ டான்ஸ் ஆடி வேலை செஞ்சு வாந்தி எடுத்தான். போய் அசிங்கமா இல்ல, நல்லா பாக்கணும்னு நினைப்பாங்க.
நானே நான்
நீ பண்ணதான் எனக்கு காட்டி கொடுத்து. நானா வந்து போன கண்டுபிடிச்சேன்.
நானும் எவ்வளோ கொண்டு கூட கண்டுபிடிச்சு. நீ சொல்றீங்க.
இங்கே வாங்கிட்டு அலே பத்து அலே துண்டு அலே துண்டு.
ஏய் சரி.
இவர் முத்து ஒழுங்கா போயிடு தயவுசெய்து. வீட்டுல இருக்காத, நீ கிளம்பி போத நான் பாத்துக்கிறேன்.
என்ன சொல்ல வர?
நீ தேவையில்லை, நீ கிளம்பு.
தேவையா? காலையில.
நாளைக்கு தரேன்.
நான் போற போற பாருங்க. கஷ்ட போற சாப்பாடு தப்பு இல்லையா?
வா, உள்ள போ. இங்க பாரு, Charvika உள்ள போ.
சரிங்க போமா. இது வரைக்கும்
உள்ள போமா. போ சார்விகா.
நீ தொடங்கி தர மாட்டியா?
நான் தடுக்க மாட்டேன். வந்து எல்லாரும் காட்டு கூட எனக்கு தெரியாது, எனக்கு அது சம்மந்தம் கிடையாது. நீ போ, என்னால உங்க கூட வாழவே முடியல. சரி, விட்டு போ. இங்க பாரு, ஐயோ வாந்தி தொலைக்கிறேன், எனக்கு தொடாத. ஐயோ மன்னிக்க வா, மன்னிக்க வா. நாத்தடிக்கு உங்களை போய். ஐயோ நாத்தடி போனேன். வாந்தி எடுத்து நாத்தடிக்குது. கருமம். என்ன துணியோ தெரியல, போ.
ஏன் தள்ளி விடுற?
என்ன தண்ணி நீ வாந்தி எடுத்து வச்சிருக்கே? ஆமா, நாத்தடிக்குது.
ஆம்லெட் சாப்பிட்டேன், சாப்பிட்டேன்.
மனுஷன் மனுஷன் இருக்கான். எனக்கு தேவையில்ல. நீ செவ்வாய்க்கிழமை நான் செய்யவே மாட்டேன் வீட்டுல நான்வெஜ். நீ எங்க செஞ்ச?
அம்மா அப்பா அடிக்குது. அம்மா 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 அப்பா அடிக்குதா? ஆ கான்டாக்ட் சொல்லலாம்.
இவரு, இவரு டிவி வச்சுருவேன். என்ன, வைக்க தான் மொபைல் விடாதே. ஒரே டமால் வச்சு டிவி போட்டா டமால் வச்சுருவேன். வெறி வெறி தூக்கி போடு முத்தத. தலை வலிக்குது, ஐயோ. உடத்துக்கு முடியும். குடுக்க மாட்டாங்க மாதிரி தெரியல முத்து. வாந்தியிலே ஊந்து ஃபுல்லா வீடு ஃபுல்லா ஆக்கே. மாப்பு நீ தான் போடணும்.
அப்புறம் போனா கொண்டு
நீ தான் கொண்டு வந்து போடணும் மாப்பு. அதை ஒழுங்கா பெருக்கிட்டு வாரி கையில வாரிட்டு போடு. இப்ப முத்து நான் அடிச்சிருவேன் முத்து. ஐயோ.
ஒப்பனுக்கு நான் அதை பெருக்கி வாரிட்டு மாப்பு போடணும். ஏய் உங்கடா கத்தினேங்கிற வை வை, நான் அடிச்சா மட்டும் அப்ப நம்ம பண்ணாம தெரியுதா? நான் ஏன் தொலைக்கிறேன்? குடி தொட அங்க வச்சுட்டு போய் முதல்ல ஒரு மக்கு தண்ணியோட எடுத்துட்டு வந்து வாரிட்டு எடுத்துட்டு போடு. இவரே அது மேல விழுந்தா உன்னைய கழுவ முடியாது. நல்லா போய் ஒரு மகள் தண்ணி வந்து மொத்தத்தையும் வாரிட்டு முத்து மாப்பா அங்கேயே வச்சு சொல்லுவாங்க. எனக்கு வானம் இதை இது என் வாழ்க்கையை வானம் அந்த மாதிரி உங்களுக்கு சாப்பிடுது.
ஏய், தண்ணீடி
ரெண்டு குழந்தை வச்சிருக்கியே, தண்ணி எதுக்கு வரணும்?
போன் பாரு,
ஏதோ தெரியல, ஸ்மெல்லு தான் சளி பிடிச்சதுனால.
பாரு, எங்க பாரு வீடியோ.
ஏன் உனக்கு இதே வேலையா? இதே வேலையா உனக்கு? இதெல்லாம் என்ன இருக்குது? அப்ப எப்படி வாந்தி வரும்? தண்ணி குடிச்சா வாந்தி வரும்.
சாப்பாடு நீ வந்து சாப்பாடு
சாம்பார் இப்ப இட்லிக்கு கொதிச்சிருந்தாங்க சாம்பாரா சார்?
பிராங்க் பண்ண. ஆ
வேற வேற வேலை இல்லையா? குழந்தைங்க தானே இருக்கு, என்ன வேலை பாக்குறீங்க? முத்து நீ பிராங்க் பண்ணல ஒரு பிராங்கா? ஏதோ நேத்து ஒரு பிராங்க் பண்ணேன், அது ஒரு நியாயம். இதெல்லாம் குஷ்டு வந்து பிராங்கா? இதெல்லாம் உண்மையான பிராங்க்.
பொய்டி லூசே.
உண்மையான பிராங்க் பாரு, உண்மையான கதை இதெல்லாம். பிராங்க் எல்லாம் கிடையாது.
என்னடி
அப்புறம் வாந்தி பேச
சொல்ல, ஒரு கிளாஸ் சோறு சோறு இருக்குது, சோத்துல சாம்பார் ஊத்தி மிக்ஸ் மாதிரி ஊத்தி
இப்பதான் கொதிச்சிருந்தாங்க சாம்பார். நம்ம கடை போயிட்டு கூட கொதிச்சிருந்தாங்க.
தண்ணி ஊத்தி மிக்ஸ் பண்ணி ஊற வச்சேன். அப்படியா?
இந்த குழந்தைங்களா இருக்கு, அசிங்கப்படுத்துறாங்க இதெல்லாம்.
சும்மா
அப்படியே பார்க்கலாம் நினைப்பாங்க. சொல்லு, பிராங்க்னா நமக்கு தெரியும், வெளியே கத்துக்கலாம் தெரியுமா? கத்துவாங்களா?
நாங்க கழுவி போறோம். சரி, பேசு.
சரி சரி, இல்ல கிளம்பி. அப்பா இதெல்லாம் கொஞ்சம்
என்ன ரொம்ப ஓட போடணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ நல்லா இருந்தா எங்க சேனல் சப்போர்ட் பண்ணுங்க.
இதெல்லாம் பிராங்க் பண்ணணும்னா தெரியாம பிராங்க் பண்ணணும்.
ஒரு டைம்லாம் அடி
எனக்கு தலை வலிக்குது, மதியம் கை கால் தலை ரொம்ப வலிக்குது.
சும்மா ஐடியா வாங்கி தருவேன். சரி கூட லாஸ்ட் பாய் பாய்.
காலையில கத்த கூட முடியல, எனக்கு தலை வலி.
சரி பாய் சொல்லு, வீடியோ பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் பாய் சொல்லு. பாய்.
என்ன சொல்றது, தலை வலி பயங்கரமா வலிக்குது. தேவையில்லாத பாருங்க. எவ்வளோ வாந்தி எடுத்து சரக்கு சாப்பிடலன்னு சொன்னா நம்புவாங்களா எல்லாரும்? இதெல்லாம் பிராங்க். வெளியே யாரும் கத்து.
சரி, பாய். நல்லா இருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ போட்டால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, அதுதான் நான் வீடியோ போடுறேன். இப்போ ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ரெண்டாவது வீடியோ ஆரம்பிச்சேன். சேனல் எப்போ ஆரம்பிச்சோம்? அதாவது வீடியோ போடுறதுக்கு தான் கொஞ்சம் ஆரம்பிச்சோம். நல்லா இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணும்போது நாங்கள் வீடியோ போடுவோம். நெக்ஸ்ட் வீடியோ நான் போட்டா இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.
யோசிக்க ஏன்னா எப்படின்னா வாரத்துல ஒரு வாட்டி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் இப்பெல்லாம் அது அதிகமாயிடுச்சா, சரி ஓகே, அதனால வாரத்துல ஒரு நாள் தான் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தேன்னா, சரி வாரத்துல ஒரு நாள் தானே சொல்லிட்டு பார்த்தா தண்ணி இப்போ ஊற்றி கொடுக்கும்போது சரி டவுட் ஆயிடுச்சு. அப்புறம் என்னடான்னு பார்த்தா இல்ல தண்ணி ஞாபகம், அந்த சரக்கு ஞாபகத்தால தண்ணியும் சைட் டிஷ்ஷும் சாப்பிட்டா தெரியாது அப்படின்னு. சரக்கு எப்பவுமே வெள்ளை கலர்லாம் இருக்கவே இருக்காது இல்ல, ஒரு மாதிரி இந்த கலர் தானே இருக்கும். அந்த கலரா இருக்கு வெள்ளையா இருக்கு தண்ணி தான் நினைச்சு நம்பிட்டா. வாந்தி எடுத்து prank எவன் கண்டுபிடிக்கிறான்னு தெரியல. சரி ஓகே பாய். இந்த வீடியோ இப்படியே முடிச்சுக்கலாம். புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய் பாய் பாய்.